ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் எல்லாருக்கு எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருக்கீங்களா ஓகே வளாகில் நம்ம சமையல் எதுவும் செய்ய போகிறதில்ல ஏன்னா நாங்கள் வந்து இன்றைக்கி கோயிலுக்கு வெளியில் போகிறதுனால எதுவும் சமைக்கலை திங்கக்கிழமை எதுவும் சிவபெருமானுக்கு உகுந்த நாள் அதனால் கோயிலுக்கு போக போகிறோம் அது வந்து வேண்டுதல் ரொம்ப நாளைக்கு முன்னே வேண்டுதல் நான் வீடியோவில் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் சொல்கிறேன் என்ன வேண்டுதல் எப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் வந்து நான் காலையில் ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கோயிலேருந்து வந்த வளையல் அதாவது சாவித்திரி அன்னைக்கு பூஜை பண்ணுறதுக்கு எல்லோரும் வளையல் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க இல்லைங்களா அம்மன் கிட்ட வச்சு பூஜை பண்ணுறதுக்காக கொடுப்பாங்க அப்போ வந்து அம்மன் கிட்ட வச்சு பூஜை பண்ண அப்புறமா எங்கள் மாமன்னார் வந்து இந்த வளையலெல்லாம் எல்லாேருக்கும் கொடுத்துட்டு மீதி வளையலை கொண்டு வருவாங்க வளையல் ஹலத்தா குங்குமம் கொண்டு வந்து வீட்டில் எல்லாேருக்கும் தெரிஞ்சவங்களுக்கு பக்கத்தில் யாரெல்லாம் கேட்குறாங்க எல்லாருக்கும் கொடுப்போம் அந்த வளையல் வந்து நான் சாவித்திரி டைமில் சென்னையில் இருந்ததுனால பூஜை பண்ணலை சென்னையில் கிடைச்ச குங்குமம் வச்சு நான் ஃபோ பூஜை பண்ணியிருந்தேன் அது வந்து மெரூன் கலரில் வரும் இல்லைங்களா அந்த மாதிரி லைட்டாக வேறு மாதிரி குங்குமம் அது ஒட்டவே இல்லை அதனால் அது வந்து சாமிக்கு நம்ம வைக்க வைக்கப்போலிங்களா அந்த குங்குமம் அது ஒட்டலை அதனால் சென்னையில் இந்த குங்குமம் கிடைக்காதனால இது ஒடிஷாக்கு வந்த அப்புறமா என் மாமனார் வந்து கோயிலேருந்து கொண்டு வந்திருந்த குங்குமத்தை நான் அந்த ஏற்கனவே வச்சிருக்க குங்கும டப்பால் போட்டுவிட்டேன் அதுக்கப்புறம் காலையில் நான் ரெடி ஆகிட்டேன் வளையல் இந்த கையில் ஒன்று அந்த கையில் ஒன்று போட்டுவிட்டு ரெடி ஆகிட்டேன் பசங்களும் எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க என் ஹஸ்பண்ட் நான் பசங்க ரெண்டு பேர் எங்கள் மாமன் நேரம் மாமியார் அதுக்கப்புறம் எங்கள் மூத்தாரோட பொண்ணு அதாவது சாரி பையன் அவங்களுக்கு ஒரே பையன் அவன் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஆட்டோவில் போகிறோம் கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் நாங்கள் ட்ராவல் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில இருந்து இந்த மாதிரி ஊருக்குள்ளே தான் கிராமத்துக்குள்ளேயே தான் ரொம்ப நேரமாக போயிட்டு அதுக்கப்புறம் ஹைவேலெலாம் போகல ஃபுல்லாக பாருங்கள் இப்படி தான் வந்து ஊர்லேருந்து வெளியில் வரும்போது கிராமமாக இருப்பாங்க இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மரம் புயல் வந்தப்போ விழுந்துடுச்சு அதுக்கப்புறம் ரொம்ப பழைய மரம் அது ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி குளமெல்லாம் நிறைய இருக்கும் ஒடிசாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கொஞ்சம் வீடு ப்ளஸ் குளம் மாதிரி குளம் குளமாக இருக்கும் அந்த தண்ணியை வந்து எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி மழை டைம்னால் ஃபுல்லாகிடும் இப்போ வெயில்னால இவ்வளோக்கு வந்து காஞ்சி கிடக்கு இதே மழை டைம்னால் அதெல்லாம் ஃபுல்லாகி தண்ணியே ரொம்ப அதிகமாயிடும் நடுவில் நடுவில் இந்த மாதிரி ஆலமரம்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது சென்னையில் இருந்தப்ப வந்து அந்த அளவுக்கு நமக்கு வீட்டு ஊழியே இருக்கிறது கரெக்டாக இருக்கும் வெளியிலலாம் வர முடியாது ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது ஓரளவுக்கு வந்து நல்லா இருக்கும் இந்த கிளைமேட்டுக்கு அதோட வந்து எங்கள் மாமனாரும் கூட போகிறதுனால நான் ரொம்ப எந்த புடவை கட்டிகிட்டு இருக்கோம் நான் தலையில் துணி வச்சுட்டே தான் போகிற மாதிரி இருக்கும் வீட்டில் என்ன மாமனார் வந்து வரலைன்னா பரவாயில்ல சரி ஓரளவுக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம் ஆனால் மாமனார் வந்துக்கிறதுனால நான் தலையில் துணி வச்சுட்டே இருந்தேன் இவங்க தான் எங்கள் மாமியார் கண் காம்படிஷன் பண்ணியிருக்காங்க இருக்காங்களோ கண்ணாடியை போட்டுக்கிட்டே தான் இருப்பேன்னு போட்டுகிட்டே வராங்க எங்கள் மாமனாரும் அது மாதிரி தான் ஒடிசாலில் நிறைய பேர் இந்த பீடா குட்கா அதெல்லாம் சாப்பிடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க அதே மாதிரி தான் இந்த ஆட்டோக்காரங்க கொஞ்சம் தூரம் போனோடனே உடனே அதை வாங்க ஆரம்பிச்சிட்றாங்க அது அந்த ஸ்மெல்லு வந்து சுத்தமாக து அவங்க அவங்களுக்கு பழக்கம் போல் அவங்க வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இது வந்து ரொம்ப தூரமாக நாங்கள் கிட்டத்தட்ட கொஞ்சம் தூரம் போனால் அப்புறமா நல்லா தண்ணி ஒரு ஒரு சில குளத்தில் இந்த மாதிரி தண்ணி நின்று இருந்தது மழையே இல்லை வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ரொம்ப மழை வந்து கம்மியாக தான் இருக்குது அது கொஞ்சம் கொஞ்சம் மழையிலேயே வந்து தண்ணி இந்த அளவுக்கு தேங்கி நிற்குது அதோடு வந்து ஆறுலேயும் நிறைய தண்ணி இருக்குது முக்கியமாக இன்னைக்கு நம்ம எந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எலும்புகள் ஏதாவது உடஞ்சிருந்தாலோ இல்லை எலும்புகளில் எதாவது பிரச்சனை இருந்தாலோ எல்லாமே சரி பண்ணுற மாதிரி சிவபெருமான் ஒருத்தவங்க ஒடிசாவில் ஒரு கோயில் இருக்குது அது வந்து பூரியிலேருந்து கொஞ்சம் பக் பதிமூணு கிலோமீட்டர் இருக்கும் பள்ளி கபலேஸ்வரர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஈஸ்வரர் தான் இந்த கோயிலுக்கு வேண்டிக்கிட்டு ஏதாவது எலும்பு பிரச்சனையாக இருந்தாலோ இல்லை கை கால் வந்து உடஞ்சிருக்கு சரியாகணும் அப்படின்னாலோ நீங்கள் வந்து இந்த சாமியை கும்பிட்டா சரியாயிடும்னு சொல்லி சொல்லுவாங்க மெடிசின்ஸு வந்து எடுத்துகிட்டு ப்ளஸ் நாங்கள் சாமி கும்பிட்டுருந்தோம் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் முன்னாடி இல்லை ஒரு ஆறு வருஷம் முன்னாடி கால் வந்து ஒரு இடத்துல உடஞ்சிட்டது அதாவது இந்த அந்த இடத்துல வந்து கொஞ்சம் உடஞ்ச மாதிரியே அப்படியே ஆகுது அப்படியே விழுந்த மாதிரி வந்துட்டாங்க அப்போ வந்து அந்த கால் ஒட்ட வச்சதுக்கப்புறம் அது அப்படியே வந்து இது பண்ணி அது மேலே இந்த கட்டெல்லாம் எல்லாம் போடுவாங்க இல்லைங்களா அந்த மாதிரி மாவு கட்டு அதெல்லாம் போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ஜாயின் பண்ணி எலும்பு முறிவு வந்து டாக்டர் இருக்காங்க அவங்க கிட்ட தான் பார்த்தோம் ஆர்த்தோ டாக்டர் கிட்ட அந்த மாதிரி கட்டு போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ரெஸ்ட்டில் இருந்தாங்க வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது அந்த டைம் வந்து கால் அடிப்பட்டது அப்புறமா ரொம்ப பிரச்சனைகள்லாம் அந்த மா அந்த டைமில் வந்து அதுக்கு மேலே கால் வலிக்கும் போதும் சரி ஃபஸ்ட்டு அடிப்பட்ட உடனே வந்து நாங்கள் கடை ஹாஸ்பிட்டல் போய்ட்டு வந்த உடனே சாமி வேண்டிக்கிட்டோம் கால் வந்து பழைய மாதிரியே நடக்கணும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வள்ளிக்கப்பிள்ளை சிலர் கோயிலுக்கு வரணும்னு சொல்லி வேண்டிட்டு பிரசாதம் பண்ணுறோம் அதுக்கப்புறமா விரதம் எடுத்திருந்தேன் இருபத்தி ஒரு நாள் வெங்காயம் பூண்டு நான்வெஜ்ஜு சாப்பிடாமல் பச்சரிசி வந்து சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க நம்ம பச்சரிசி ப்ளஸ் வந்து புழுங்கல் அரிசி சாப்பிடாமல் வெங்காயம் பூண்டு நான்வெஜ்ஜு இதெல்லாம் சாப்பிடாமல் விரதம் எடுக்கணும் அந்த இருபத்தி ஒரு நாள் விரதம் எடுத்து சரி பண்ணணும்னு சொல்லி சாமிக்கிட்டே வேண்டிக்கிட்டோம் அந்த டைமில் வந்து காலையில் குளித்த அப்புறமா இப்போ கட்டெல்லாம் பிரித்து சரியான அப்புறமாவும் சரி குளித்த அப்புறமா வந்து நம்ம கால் வந்து மண் இருக்கு இல்லைங்களா மண்ணு தொட்டு எந்த இடத்துல அடிப்பட்டதோ அந்த இடத்துல வந்து அப்படியே வந்து தேய்ச்சி விடணும் ஓம் நமச்சிவாய இல்லை வள்ளிக்கை பிள்ளை சுராய நமக அந்த மாதிரி சொல்லிவிட்டு மேலேருந்து கீழ்ப்பக்கமாக வந்து நம்ம ஒரு ஏழு தடவை வந்து பண்ணணும் அந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம விரதம் எடுத்துட்டு இந்த மாதிரி அப்புறமா ஹஸ்பண்ட்க்கு காலம் சரியாயிடுச்சு ஏழு வருஷம் கிட்டத்தட்ட ஆகிடுச்சு ரொம்ப நாள் ஆன அப்புறமா வந்து இப்போ வந்து வேண்டுதல் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு டைம் கிடைக்கல ஏன்னா சென்னையில் தான் ஃபஸ்ட்டு இருந்தோம் அதுக்கப்புறம் வந்து ஒடிஷாவுக்கு வந்தால் அப்புறம் இந்த கொரோனா டைம் அதுக்கப்புறம் ஒடிஷாவுக்கு வந்து செட்டில் ஆனது ப்ளஸ் வீடு கட்டுறது அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து டைம் தள்ளி வந்துருச்சு போகவே முடியல இப்போ தான் வந்து டைம் வந்து சரி போகலான்னு சொல்லி கோயில்கிட்ட வந்துட்டோம் பாருங்க இங்கே கோயில் எதிரில் வந்து நந்திதேவர் செலவுருந்துக்காங்க அதுக்கப்புறமா ஆப்போசிட்டில் அப்படியே வந்து இந்த பக்கம் கோயில் வேண்டுதல் செய்கிறதுக்காக நிறைய காசெல்லாம் தேவையில்லைங்க நம்ம கடவுளை முழு மனசோட கும்பிட்டாலே போதும் நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆட்டோவில் வந்திருக்கோம் நாங்கள் தூரமாக இருக்கிறதுனால தான் மற்றபடி பிரசாதம் வாங்குறது இந்த மாதிரி சாமி பொருட்கள்லாம் வாங்குறது கம்மியான காசில் தான் வாங்குவோம் அங்கே விற்கிறதுமே அவ்வளோ தான் விற்பாங்க ரொம்ப அதிகமாக எல்லாம் நம்ம ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கெல்லாம் பிரசாதம் வாங்கி பண்ணணும் இல்லை நம்ம நமக்கு நமக்கு எவ்வளோக்கு இது பண்ணணும் அப்படின்னு இருக்கோ நம்ம அந்தளவுக்கு வாங்கி பண்ணிக்கலாம் கோயிலே இந்த மாதிரி வெளியில் வந்து வச்சுருப்பாங்க பிரசாதம் அவங்களே கொடுத்துருவாங்க இது நூறுரூபா ஐம்பது ரூபா இந்த மாதிரி சொல்லி நாங்கள் வந்து வாழைப்பழமும் இந்த பிரசாதம் எல்லாத்தையும் சேர்த்தும் வாங்கியிருந்தோம் ப்ளஸ் விளக்கு இதெல்லாம் சேர்த்து வாங்கிக்கிட்டோம் நாலு விளக்கு ப்ளஸ் இந்த பிரசாதம் எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன கூட மாதிரி இருக்கும் அதுக்குள்ள வந்து வச்சு கொடுப்பாங்க எல்லாத்தையும் அப்படியே கவரில் வச்சு எடுத்துகிட்டு வந்தோம் எடுத்துகிட்டு வந்து சாமிக்கிட்ட உள்ளே வந்து நம்ம கொடுக்கணும் உள்ளே போன அப்புறமா நான் வீடியோ எடுக்கலைங்க ஏன்னா கோயில் உள்ளே போகும்போது நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது தப்பு அதனால் நான் வெளியிலே வந்து உள்ளுக்குள்ளே வந்து பூஜை பண்ணும்போது நான் ஃபோன் வந்து ஆஃப் பண்ணி வச்சுடுறேன் நீங்களும் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி கண்டிப்பாக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் எல்லோரும் நல்லா இருங்க இந்த யாருக்கெல்லாம் கடவுள் பக்தி இருக்காங்களா நீங்களும் கும்பிட்டுக்கோங்க ரொம்ப நல்லது நடக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் சாமி பேரை சொல்லி வேண்டிக்கோங்க சீக்கிரமாக சரியாக போயிடும் இப்போ நாங்களும் பிரசாதம்லாம் வாங்கிட்டு நாலு வேலைக்கு ஒரு ஊது வைத்தி அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்தாங்க நாங்கள் எல்லாத்தையும் கொண்டுட்டு கோயில் உள்ளே போயிட்டு எங்கள் மாமனார் கிட்டே கொடுத்தேன் மாமனார் வந்து எப்படி பூஜை பண்ணணும்னு சொல்லுவாங்க அதுக்கே மாதிரி நாங்களும் செஞ்சுப்போம் எல்லோரும் உள்ளே போயிட்டோம் ஃபஸ்ட்டு எல்லாம் பிரசாதம் வாங்கிட்டு வந்தாச்சு ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன் வளையல் வந்து எல்லா கடையிலுமே ரொம்ப அதிகமாக ஒடிசாவில் விற்பாங்கன்னு சொல்லி ஏன்னா தாலி எப்படியோ அந்த மாதிரி தான் ஒடிசாவில் வந்து வளையலும் குங்குமமும் அதனால் வளையல் குங்குமம் எல்லா கடையிலுமே விற்பாங்க அந்த மாதிரி தான் இங்கே வாங்கிட்டு வந்துட்டு மாமனார்கிட்ட கொடுத்துட்டேன் மாமனார்கிட்ட வந்து ஒன்று ஃபோனு கட்டப்புக்குன்னு ஆஃப் பண்ணி வச்சிடணும் அப்புறம் டென்ஷன் ஆகிட்டாங்கன்னா டென்ஷன் ஆயிட்டாங்கன்னா ரொம்ப டென்ஷன் தான் அதனால் ஃபோன் தப்புன்னு ஆஃப் பண்ணி வச்சுட்டேன் அதுக்கப்புறம் நான் அப்படி இந்த பக்கம்லாம் பசங்கக்கிட்ட கொடுத்து எடுக்க சொன்னேன் வெளியில் எடுத்துகிட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து வந்துட்டோம் வெளியில் வந்தால் இந்த பக்கம் நிறைய பேர் உட்காந்து பாட்டு பாடிட்டு இருப்பாங்க மற்ற மாதிரி வாசிச்சுட்டு அங்கே பாட்டு பாடுவாங்க திங்கக்கிழமைனால நல்லா வந்து நிறைய ஜனமாகவும் இருந்தாங்க நாங்கள் வரும்போது டைமும் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு இது மத்தியான டைமே ஆகிடுச்சு அதனால இவ்வளோ மக்கள் இருக்காங்க ஆனால் காலையிலலாம் வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும் கோயில் இதுதான் பல்லி கபலேஸ்வரர் ஒடிசாவில் இருக்க கோயில் சிவபெருமான் கோயில் பாதி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து அப்படியே பசங்களெல்லாம் எல்லா பக்கமும் கும்பிட்டுக்க சொன்னோம் இந்த பக்கம் பார்வதி அம்மன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கோயிலை சுற்றி எங்கள் பசங்களும் கீழே விழுந்து விழுந்து கும்பிட்டு வந்தாங்க சாமியெல்லாம் ஃபுல்லாக கும்பிட்டோம் இந்த பக்கம் வந்து சமைக்கிற இடம் சமையலுக்கு அந்த சாப்பாடு எல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா அந்த இடம் காலையில் டைமில் சாப்பாடு வந்து கொடுப்பாங்க ஆனால் என்னென்னா எனக்கு ஒரு விஷயம் இந்த சாப்பாடு விஷயத்தில் கோயிலெல்லாம் ரொம்ப வந்து ஏமாத்துறாங்களோ அப்படின்னு தோணுதுங்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஏன்னா ஒரு சில பக்தர்கள் நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்காக போவோம் ஆனால் அங்கே உள்ளே இருக்கவங்க ஒரு சிலர் காசு மேலேயே வந்து குறியா இருப்பாங்க இந்த மாதிரி நிறைய விதமான கோயில்களில் நான் பார்த்துருக்கேன் நீங்களும் அப்படின்னா மறக்காமல் பண்ணுங்கள் ஏன்னா சாமி கும்பிடும்போது நம்ம எவ்வளோ பிரசாதம் வாங்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு மனசார அங்கேருந்து வருவோம் ஆனால் இந்த மாதிரி சாப்பாடு வைக்கிற இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன சின்ன விஷயம்லாம் ரொம்ப வந்து அதிகமான காசு சொல்லி அங்கே பேசுவாங்க அங்கே அப்படியே வந்து வெளியில் பூ விற்கிற இடத்துல எங்கள் மாமனார் தெரிஞ்சவங்கன்னு சொல்லிவிட்டு அப்படியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க கோயில் பூஜை பண்ணுறவங்க எங்கள் மாமனாருக்கு தெரியுமா ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே அதனால பேசிட்டாங்க இந்த பக்கம் அப்படியே சாமி பொருட்களெல்லாம் நிறைய இருந்தது பசங்களுக்கு விளையாட்டு பொருள் வளையல் இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் கொஞ்சம் வளையலும் பசங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பொருட்களும் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பி வந்துவிட்டோம் அடுத்த வீடியோவில் இன்னும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமாவும் இருங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் நன்றி வணக்கம்